நட தம்பி விக்கி, எந்த நேரத்துலயா சுத்துருவ? உதயா, இவங்களுக்கு ஒரு எட்டு சுத்து மட்டும் விடு. ஆமா, கடமை கண்ணி என்று பண்ணி. நெக்ஸ்ட் பிரபு, தம்பி பிரபு இங்க வா. அஜய்க்கு எடுத்து நீ அப்படியே சிங்கம் ஒன்று புறப்பட்டது. அப்படியே சுத்துதா. நீச்சல் போட்டிக்கு பெயர் கொடுப்பவர்கள் கொடுக்கலாம். இது முடிச்சோடனே நீச்சல் போட்டி முடிச்சிருவோம். அது யாரா? சரியான ஓட்டம். இது என்னையா ஓட்டம்? நூறு மீட்டர் ஓடுறாப்புல. சக்கடை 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 சா. அப்படியே பெரியப்பாவே இப்ப பாருங்க, டைம் மட்டும் பாருங்க. என்னாச்சு? நீச்சல் போட்டிக்கு முதல் பேராக முத்துராமலிங்க அண்ணன். என்ன மூணு செகண்ட் மூணு நிமிஷத்துல வந்தாலும் இதுதான். நீ யாருன்னு காட்டு, எப்படி டிராக்டர் ஸ்பீடா போகும் அது மாதிரி வா, அப்படி சுத்திக்கிட்டே இரு. சூப்பர். எட்டாயிடுச்சு. பறந்து வாடா, பறந்து வாடா, பறந்து வாடா, பறந்து வாடா. கோட்டுக்கு வரடா. மச்சான் கரெக்டா இருப்பாரு. மச்சான் ப்ராப்பரா இருப்பாரு. கரெக்டா வர்றாரு பாரு. எங்க போறாரு? நெக்ஸ்ட் சந்திரன் அங்கே போங்க. லோனா மாமா, அப்படி டான்ஸ் ஆடுற அப்படியே போவீங்க. மாமா இதுல டைமிங் இருக்கு மாமா. இதுலயே இருபத்தி ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. நீ எதுக்கு போற?
மாமா நீ சுத்துற வர நாங்க இது பண்ணிக்கிட்டே இருப்போம். அடுத்த ஆளு மாமா நீ குனியவே மாட்டுக்க. அடுத்து செல்வகுமார் அண்ணே. ஆமா முடிச்சு விடு, முடிச்சு விடு. பரப்பேன் மாமா. சரி மாமா, அங்க சத்தியத்துல கரெக்டா இது விடுவேன். பத்து சுத்தினாலும் பதினஞ்சு சுத்து வர்றதை சுத்த விடுவேன். அதுக்குன்னே அவனை போட்டது. என்ன பேசினாலும் இதாகும். இதற்கு அடுத்தபடியாக தீனதயாளன். என்னாச்சு மாமா? சர்வ சாதாரணமாக அடிக்க ஓடி அடிக்கிறவன் பெரிய கில்லியா இருப்பேன். மாமா நின்று அடிக்க பாருங்க. ஏ சர்வானு நகல்ற இந்த குறவை நகலியா? மாமாலாம் கீழே குனியவே தேவையில்ல, அதுவே விழுந்துடுறான். அந்தா அந்தா போகுதா? எங்கே போகுது ஒரு அவன் சுத்திக்கிட்டே இருப்பான். எத்தனை சுத்தினாலும் சுத்துவேன். அந்த மாதிரி எங்க போய்கிட்டு இருக்கான் பாரு, எங்க போறான் பாரு, அவங்க வீட்டுக்கு போறான் பாரு. போட்டி வச்சது இங்க வீட்டுக்கு கொஞ்சம். ஆஹ் இங்க மச்சான் சும்மா இருக்கு, இங்க மச்சான் போச்சு. ஏழுக்குள்ள மாமாவுக்கு மூச்சு போயிருக்கு இருக்கு. ஆனா மாமா விடாது, களத்துக்கு வந்தே ஆகுது. அதான் அதான் களத்துக்கு வருதா, அப்படியே நைஸா வீட்டுக்கு போகுது. லட்சுமண அண்ணன் என்னாச்சு? எத்தனை தம்பி பிறகு கையிலேயே கட்டிக்க. ஒரு பதினெட்டு செகண்ட்ல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பரிசு எடுக்கலாம். ரெண்டா பத்தொன்பது செகண்ட் நீ பதினெட்டுல வா. ஆனா உன் முன்னாடி ஒரு வாண்டு மானேற்ற அடிச்சு தூக்குடா, என்னடா அப்படியே
ஏப்பா, அடுத்தடுத்து இந்த போட்டியில பங்கேற்கிறவங்க முகேஷ் உங்களுக்கு விசில் அடிப்பேன், சத்திய சித்திர எண்ணுவேன். இந்த ரெண்டையும் ஃபாலோ பண்ணுங்க. கூட்டத்துல யாரு கத்துனாலும் செல்லாது, சரியா? முகேஷ் விசில் அடிச்சாண்டா ஓட ஆரம்பிக்க. சத்திய சித்திர என்ன ஆரம்பிக்க, நீ சுத்தும் போது அவன் எண்ணுவேன். அவன் பத்து சொன்னா தான் கம்ப விட்டு வரணும்.
மலைச்சாமி கொஞ்சம் நகலையா? அது யார் அந்த வாண்டு? அந்த வாண்டை தட்டி விடு சரவண, அந்த வாண்டை தள்ளி பிடிச்சிடுறான். சுத்துற பேசாண்ட எங்களை வழிய விடுங்க. செலவுக்குமார் இல்லை நகல்லையா? தங்கமணி தங்கமணி வழிய விடு, வழிய விடு. போயிட்டாண்டா போயிட்டாண்டா கூட்டு சுத்து. மாமா லோனாவதி மாமா எல்லாம் சேரம் தானே, சும்மா வாய் பாப்பா. எதுலதே பிரிங்க. ஆ சொல்லியாச்சு மாமா. போய் கம்ப பத்து தடவை சுத்திட்டு நேரம் வந்தா பரிசு, சரியான பரிசு. அவ்வளவுதான். ஆ சொல்லியாச்சு. சத்தியத்தர சொல்றதே சத்தியத்தர கரெக்டா சொல்லியா. மெர்லிங்க அண்ணே, ராமர் அண்ணே, கொஞ்சம் நாளுங்கண்ணே, நாங்களும் பாத்துக்கிறோம். சும்மா என்ன ரெண்டு பேரும் கைய பேசி போட்டு அப்புறம் பேசுங்க. லட்சுமி அங்கிட்டு போகணும், இங்கிட்டே எதுக்கு நினைக்கிற? என்னாச்சு மணியனே? கொஞ்சம் நகல்னே.
சதீஷ் கொஞ்சம் நேரம் அந்த மாடை தள்ளி விடு. என்னாச்சு சீரக மாமா இன்னும் சுத்திக்கிட்டே இருக்கீங்க என்ன? தள்ளிங்க தள்ளிங்க, மாமா வருவா பாருங்க. எங்க மாமாவுக்கு வந்துட்டீங்க வந்துட்டீங்க. அதற்கடுத்து எங்க அருமை மச்சான் தனிக்குடி தேவன். தனிக்குடி தேவன். ஆஹா, பேர்லயே அருமையா இருக்குப்பா மியூசிக் அவருக்கு. என்ன ஆச்சாதி பார்வை வேற மாதிரி இருக்கு. அது யாரா? கொஞ்சம் ஓரத்துல ஓரத்துல போய் பார்க்க சொல்லியா? கொஞ்சம் ஓரத்துல பாரியா. முயற்சி நாள் வாடே. நீச்சல் போட்டிக்கு நீச்சல் போட்டிக்கு நேரம் ஆயிடுச்சு. பேரை கொடுக்குறவங்க கொடுங்க, பத்து ரூபாய். நீச்சல் போட்டி மணி என்ன நகல்னே, அந்த அந்த வாண்டை தள்ளி விடுனே. அந்த வாண்டி யாருண்ணே பறந்து வராங்கடா. மணி என்ன உனக்கு முன்னாடி ஒரு சின்ன பையன் இருக்கான் பாரு, நகர சொன்னேன். இதற்கு அடுத்தபடியாக பெரியப்பா கவுன்சிலர். எப்படி இருபத்தி ரெண்டு செகண்டுக்குள்ள வரணும். டேங்கிலி பரப்ப பாருங்க. அடுத்த நீச்சல் போட்டிக்கு முதல் பெயராக அண்ணன் முத்துராமலிங்கம். ஒரு பேர் இருந்தாலும் போதும், போட்டி வச்சுட்டு போய்கிட்டே இருப்பான். பத்து ரூபா கொடுத்தா நீச்சல் போட்டிக்கு. இதுக்கு பத்து ரூபா இல்ல நீச்சல் போட்டிக்கா? யாரு அவர் நீச்சல் போட்டிக்கு வரவா? பிரபாகரன் தம்பி.
ஹலோ ஹலோ. நீச்சல் போட்டிக்கு பெயர் கொடுக்க விரும்பும் நபர்கள் அடுத்த ஐந்து நிமிடங்களுக்குள் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நுழைவு கட்டணம் வாங்கப்படாது. கம்பு சுத்தும் போட்டிக்கு அடுத்தபடியாக நீச்சல் போட்டி நடைபெறவிருப்பதால் நீச்சல் போட்டியில் பங்கு பெறும் விரும்பும் நபர்கள் நுழைவு கட்டணம் பத்து ரூபாய் செலுத்தி தங்களது பெயரினை பதிவு செய்யவும். ஐந்து நிமிடம் உங்களுக்கு நேரம் கொடுக்கப்படுகிறது. ஐந்து நிமிடம்.
அவர்களும் பரிசு எடுக்க. நெக்ஸ்ட் கரி பூவாஸ் என்ற கரி. நவீன ஸ்பீடா சுத்து நவீன. என்ன வயசு உனக்கு? வயசு ரெண்டு.
விலைக்கு விலைக்கு முடிஞ்சு முடிஞ்சு.
யாரோட நீ போட்டி போடுற? ஸ்பீடா சுத்து. என்ன வந்துருவியா? இதுக்கு எடுத்து போங்க உங்களுக்காண்டி ரகம். Next Insta Amaran. Night நீங்க அமரன் சாங்க பார்த்துருப்பீங்க. சாங்குக்கு ஆடின ஆட்டமே வேற. இதுக்கடுத்து அவர் தான்.
ஊடால போகாதடா.
அங்க சாங்குக்கு எப்படி மட்டும் ஆடுறாங்க உட்காந்து பாருங்க. அதுக்கப்புறம் சீப்பி அப்படியே சுத்தம் மட்டும் பாருங்க. அடுத்த சீப்பி முத்து. மக்களே பாரு பாரு, அங்க பாரு, டைட்ட பாரு எப்படி சுத்துறாங்க பாருங்க. அமரன் பாட்டுக்கு ஆடிட்டு. வெர்லிங்க என்ன ரொம்ப சிரிக்கிற, என்ன கடுமையான சிரிப்பா இருக்கு.
சரி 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 வர.
என்னாச்சு அமரன் வந்து சேர்த்துருவாரா?
சரி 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 சரி.
ஆகா
ஏ தலை தலையை கீழே குனிய. பெரிய ஆளுக்கு தான் அப்படி.
பண்ணலாம். அது ஒண்ணு கம்பு முயற்சி ஒன்னா இருக்காங்க, அவனுக்கு சாதகமா இருக்குன்னு நினைக்கிறேன். அடிச்சுடு அடிச்சுடு முயற்சி. எட்டாயிரத்து வயசு பறந்து வா, பறந்து வாடா, பறந்து வாடா, வாடா. உங்களுக்கு முப்பத்தஞ்சு செகண்ட் வந்துட்டா போதும். பிரபு ஸ்பீடு வேணும். ஆஹா, இரு ஸ்பீடு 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 பண்ணு. எத்தனை கடல் நீச்சல் அடிச்சிருக்க? வேத்தன வேத்தன பிரபு, வா வா, ஓடியாந்துரு ஓடியாந்துரு, ஒன்பதுலயே ஓடியாந்துரு. செல்வகுமாரண்ணே, சிவி பாஸ்டா சுத்து. ஒரு போட்டியில சேர்ந்து ஒரு நாச்சு பரிசு எடுக்கணும் நம்ம. ஏ கேவலப்படுத்தாத.